எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் Namagiri Soundararajan, என் வீட்டு ஜன்னல்லேருந்து வந்திருக்கேன். எல்லாருக்கும் நான் இன்ட்ரொடக்ஷன் கொடுத்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. எங்கள் அம்மா அப்பாவை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன், அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. மாதா பிதா குரு தெய்வம்னு சொன்னேன். மாதா பிதாவை பற்றி சொல்லியிருக்கேன். இப்போ குருவை பற்றி சொல்லலான் இருக்கேன். எனக்கு வந்து ஸ்கூல் டேஸில் நல்ல நல்ல டீச்சர்ஸ் கிடச்சாங்க. சின்ன கிளாஸில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கூட இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது அந்த டீச்சர்ஸ் எல்லாம். அப்புறம் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து கேர்ள்ஸ் ஸ்கூலில் படித்தேன் நான். அப்போது நிறைய இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஒன்று ஒன்றா பார்ப்போம். நான் வந்து ஸ்கூலில் வந்து எல்லா சப்ஜெக்ட்லேயும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக படிப்பேன். ஹிஸ்ட்ரி ஜியாகிரஃபி மட்டும் கொஞ்சம் எனக்கு அப்படி இப்படி தான் இருக்கும். அது வந்து ரொம்ப மனப்பாடம் பண்ணணும், ரொம்ப ஒப்பிக்கணுங்கன்னெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டம். அதனால் ஈஸியாக மேத்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். மேத்ஸ் டீச்சருக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப அவங்க சொல்லிக் கொடுக்குற இன்ட்ரெஸ்ட்டில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. முன்னால் போய் அவங்கக்கிட்டேயே போய் உட்காந்துருவேன். எப்போவுமே சென்டம் தான் வாங்குவேன் மேத்ஸில் நான். அப்படி சாந்தின்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் பேர். அவங்க இப்போ இல்லை. எனக்கு எல்லா டீச்சருமே எழுத்தறிவித்தவன் இறைவனாகும் இல்லையா? எல்லாரையுமே தினமும் நினச்சிப்பேன். எல்லாரையும் வணங்குவேன். இன்றைக்கும் டீச்சர்ஸ் டே அன்றைக்கெல்லாம் யார் யார் இருக்காங்களோ, யார் அவைலபிளாக இருக்காங்களோ அவங்கக்கிட்டலாம் பேசுவேன் நான். அந்த மாதிரி. அப்புறம் இந்த தையல் கிளாஸு, ட்ராயிங் கிளாஸு அப்படின்னு இருக்கும். அதில் வந்து 2 பேராக பிரிப்பாங்க. இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதின்னு உட்காந்து பெஞ்சில் உட்காந்துருக்கிறவங்கள பிரிப்பாங்க. ஒரு பக்கம் நான் உட்காந்துருப்பேன் ட்ராயிங் கிளாஸ் பக்கம். ட்ராயிங்னால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, தையல்னால் எனக்கு அவ்வளோ சோம்பேறித்தனம். இந்த ட்ராயிங் கிளாஸில் உட்காந்துருப்பேன். அடுத்த வாரம் வந்து இந்த பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் தையல் கிளாஸு, இந்த பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் ட்ராயிங் கிளாஸ், அந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நான் இந்த பக்கம் போய் உட்காந்துருவேன். டீச்சர் பார்த்தாங்க, தையல் டீச்சர் பார்த்தாங்க, இந்த பொண்ணு இப்படி தப்பிச்சுக்கிறாளே, இரு உன்னை என்ன பண்ணுற பாருன்னு சொல்லிட்டு, நீ என்ன ஒரு ஒரு கிளாஸுக்கும் தப்பிச்சுக்கிறியே, இலக்கிய மன்ற போட்டின்னு வைப்பாங்கல்ல, அதில் எல்லாத்துலேயும் பேர் கொடுத்துருவேன். தையல் போட்டி பேர் கொடுக்க மாட்டேன் நான். உன்னை கண்டிப்பாக நான் இந்த போட்டியில் சேர்த்துப்பேன், நீ சேர்ந்து தான் ஆகணும், நீ தைச்சு தான் ஆகணும்பாங்க. அப்புறம் நான் ஒரு மாதிரி இது பண்ணி, நான் துணி கொண்டு வரல டீச்சர், ஊசி கொண்டு வரல டீச்சர்னா, அதெல்லாம் முடியாது, நான் எல்லாம் உனக்கு கொண்டு வந்திருக்கேன், நீ தைச்சு தான் ஆகணும், இந்த பூவை போடு, இந்த இலையை போடுன்னு சொல்லி கொடுப்பாங்க. போடுவேன் நான். ஆனால் அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பண்ண மாட்டேன். ஆனால் இப்போது இவ்வளோ வருஷம் கழித்து 60 வயசுக்கு மேலே அப்படி ஒரு tailoring கற்றுக்கிட்டு, இவ்வளோ வருஷம் விட்டு tailoring கற்றுக்கிட்டு டெய்லி எனக்கு தைச்சாதான் தூக்கமே வரும். அந்த மாதிரி என் பையன், எங்கள் சின்ன பையன் சொல்லுவான், அம்மா உனக்கு டெய்லர் பேய் பிடிச்சிருக்காமா உனக்கு அப்படின்னு சொல்லுவான். அந்த மாதிரி ஒரு பைத்தியம் தைக்கிறதுல. இப்போ நான் டெய்லி தையல் டீச்சரை நினச்சிக்கிறேன், எப்படி இது பண்ணாங்க என்னை வந்து, இன்றைக்கி அவங்க இல்லை பாவம், அந்த மாதிரி அதில் ஒரு பைத்தியமாக இருக்கனே தைக்கிறதுல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கற்றுக்கிறதுக்கு வந்து வயசே இல்லைங்க. எந்த வயசானாலும் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். ஆனால் என்ன சொல்லுவாங்க, இளமையில் கல்னு சொல்லுவாங்க. இளமையில் வந்து கொஞ்சம் நிறையா மனசில் பதியும், நிறைய செய்ய முடியும், அதனால் ஞாபக சக்தி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அப்படி நினைக்கல. இப்போவும் எனக்கு எந்த விஷயம் எந்த வயசில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால், இப்போ எல்லாம் வசதியும் இருக்குது, கற்றுக்கிறதுக்கு முடியுது, கண்டிப்பாக செய்யலாம். எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு பிடிச்சமான விஷயத்தை செஞ்சால் கண்டிப்பாக நம்ம லைஃபே இன்ட்ரெஸ்டாக இருக்குங்க. பார்க்கலாங்களா? இன்னொரு நாள் இன்னொரு விஷயம் பார்க்கலாம். Thank you.